Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து துவரம் பருப்பு ரெண்டு கை எடுத்திருக்கேன். அதே மாதிரி கடலை பருப்பு ஒரு கை அளவு எடுத்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த பருப்பை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து பொரிச்ச உருண்டை குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயில் நான் ஒரு காரக்கறி பண்ண போகிறேன். ரெண்டுமே வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பொரிச்ச குழம்புக்கு கத்திரிக்காய் கறி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு வந்து இது நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் பருப்பை மட்டும் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரே ஒரு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி சாம்பார் பொடி போட்டு தான் நம்ம செய்ய போகிறோங்கிறனால இந்த பருப்புக்கு மட்டும் நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம காரம் போட்டால் போதும். நான் ஒரே ஒரு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு கால் ஸ்பூன் போட்டாலே போதும். போட்டுட்டு இதை வந்து நல்லா கரகரப்பாக நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இதை வந்து தண்ணி விடாமையே அரைச்சிக்குவோம். உங்களுக்கு சரியாக அரைப்படலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் தண்ணி விடாமல் நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நான் வந்து விடாமையே தான் நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அப்போ தான் நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு வந்து உருண்டையும் பிடிக்க முடியும், எண்ணெயும் ரொம்ப குடிக்காமல் இருக்கும். ஏன்னா நம்ம இது எல்லாத்தையும் பொரிக்க போகிறோங்கிறதுனால தண்ணி முடிஞ்ச வரைக்கும் தண்ணி விடாமையே நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு இருபது வெங்காயம் வரைக்கும் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துட்டு நம்ம வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். இது வந்து போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட எடுத்து பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம குழம்பு செய்யும் போது பெரிய வெங்காயம் தான் போட்டு நம்ம செய்ய போகிறோங்கிறனால நான் சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நான் வந்து சின்ன சின்ன பால்ஸ் தான் நான் இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை போட்டு நம்ம வந்து பொரிச்சிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. ஒவ்வொரு பால்ஸாக நம்ம வந்து இதில் போட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பத்து பதினஞ்சு பால்ஸ் நம்ம பிடிச்சி வச்சிட்டோம்னா நம்ம டக்கு டக்குன்னு நம்ம போட்டு எடுத்துடலாம். ஒரு ரெண்டு ஷிஃப்டாக போட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு ஸ்பீடாக முடிஞ்சிடும். எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கங்கே நான் போட்டு வச்சிருக்கேன். நமக்கு இந்த சைஸ் போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை விட நம்ம வந்து பெருசாக பால் பண்ணோம்னா உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சின்ன பால்ஸ் தான் நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு உருண்டையும் நிறைய தெரியும், உள்ளேயும் நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. இப்போ இது வந்து ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம அப்படியே திருப்பி போட்டுடலாம்.
நல்லா பெருசு பெருசாக பால்ஸ் வந்துருச்சு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை மாதிரி பொரிச்சோம்னா நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்து வந்துடும், வெளியிலையும் நல்லா நல்லா கிறிஸ்பாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் நேரம் வர்ற அளவுக்கு கோல்டன் லைட் கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்ததும் நம்ம இதில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து உருண்டை குழம்பு வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்து தான் நம்ம பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக நம்ம குழம்புல போட்டு பண்ணுவோம். இந்த மாதிரி பொரிச்சு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பக்கம் செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு செவந்து வந்துருச்சு. இதோட நான் வந்து இதை எடுத்து த வேற பிளேட்ல மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து மிக்சி இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு திருப்பு திருப்பிடுவோம். தண்ணி எதுவுமே விடக்கூடாது. தண்ணி விடாமல் கோர்ஸாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தடவையாக நான் இந்த அளவுக்கு கோர்ஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூட ஒரு ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி எதுவுமே விட வேணாம். தக்காளியில் உள்ள தண்ணியே நமக்கு போதும். இதையும் நான் அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் தக்காளி ரெண்டுத்தையும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நைஸாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் பால்ஸாக பண்ணிவிட்டு பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்ச உருண்டை குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கூடவே ஒரே ஒரு மிளகாய் வெத்தலையும் நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து பொரிய விட்டு வதக்கி விட்டுடுவோம். இது கூட பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது கூடவே பூண்டும் வச்சிருக்கேன். ஒரு ஆறு ஏழு பூண்டு எடுத்துட்டு நல்லா நான் நசுக்கி வச்சிருக்கேன். இந்த மாதிரி தட்டி போட்டோம்னா நல்ல நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே தட்டி வச்சிருக்கிற பூண்டையும் சேர்த்துருவோம். எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட் வந்து. ஏன்னா நம்ம வந்து உருண்டையும் போட போகிறோங்கிறதுனால பெ வெங்காயம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருந்ததுன்னா நமக்கு வந்து உருண்டையோட இது தெரியாது. அதனால ஃபைனாக கட் பண்ணிட்டு நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வதக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். மஞ்சள் பொடி உப்பு ரெண்டும் போட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
தேங்காய் தக்காளி அரைச்ச விழுதியும் நான் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு அதையும் நான் இதில் விட்டுடுறேன். இப்போது தேங்காயும் தக்காளியும் அரைச்சதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். கொதிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ எனக்கு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் பெரிய எலுமிச்சப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துட்டு அது ரெண்டு தடவையாக நான் கரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது கூட குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேன். நம்ம காரத்துக்கு இப்போ குழம்பு மிளகாய் தூள் போட்டதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. நமக்கு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறணும். அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லிட் போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். நல்ல ஒரு பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற பாலை சேர்த்துறோம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச பால்ஸ் எல்லாத்தையும் இந்த குழம்புல சேர்த்தாச்சு. போட்ட நம்ம வந்து பால்ஸ் போட்ட உடனே கரண்டியை வச்சு கிளறக்கூடாது. அதனால போட்டுட்டு நான் வந்து மூடி வச்சிடறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு கெட்டி ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடுவோம். பார்க்கும் போதே தெரியும் நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்ல ஒரு வாசனையும் வந்துருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நமக்கு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த குழம்பு விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வேறு வெசலில் மாற்றிக்குவோம். இப்போ நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது போடும்போது நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அதுக்காக தான் நான் இதை வந்து சேர்த்துருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய பொரிச்ச உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய உருண்டை குழம்பு, பொரிச்ச உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் நான் வந்து இன்னைக்கு காரக்கறி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். துவரம் பருப்பு ஒரு கை எடுத்திருக்கேன், பச்சரிசி ஒரு கை, உளுத்தம் பருப்பு ஒரு கை. இந்த மூணுமே நான் வந்து எடுத்திருக்கேன். இதை மூணுத்தையும் நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணி போட போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் கறிக்கு. இது கூட ரெண்டே ரெண்டு மிளகா வெத்தலும் நான் காரத்துக்கு சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பருப்பு, அரிசி, மிளகா வத்தல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம வறுத்துடலாம்.
நமக்கு வந்து அரிசி வந்து நல்லா பொரியணும், அதே நேரத்தில் பருப்பும் நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நமக்கு பொரிஞ்சிட்ருக்கு. மிளகா வத்தல் நல்லா செவந்து வந்துருச்சு. இதை நான் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த பருப்பை நான் தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடுறேன். இப்போ நம்ம வறுத்த பருப்பு, அரிசி, மிளகா வத்தல் எல்லாத்தையும் நான் வந்து நல்ல ஒரு அகலமான தட்டில் வச்சு ஆற வச்சிடுறேன். இதை நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காயை வேக போட்டுடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் நான் புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நான் புளி தண்ணி விட்டுருக்கேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இது கூட பொடி உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். நம்ம மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டுட்டு நான் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நல்ல ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் கத்திரிக்காய், தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துருவோம். தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு இதை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நான் வந்து போட்டாச்சு. இதை வந்து நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு எல்லாமே நமக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. இது ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு, மிளகா வத்தல் எல்லாம் நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் பதம் அளவுக்கு வெந்துருச்சு. புளி தண்ணி எல்லாத்தையும் நான் வந்து வடிய வச்சுட்டேன். வடிய வச்சுட்டு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து திரிச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். நல்லா கரகரப்பாக இந்த அளவுக்கு இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு சாப்பிடும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பருப்பு எல்லாம் கடிப்படும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் கறி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துடலாம். கத்திரிக்காயும் போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இது கூட நம்ம திரிச்சு வச்சிருக்கிற பொடி வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிச்சம் இருக்கிறத நம்ம வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம வெண்டைக்காய் கறி, உருளைக்கிழங்கு கறி, என்னென்ன நம்ம கறி பண்ணுறோமோ அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணும்போது போட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே இது கூட பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே எடுத்து வச்சிருவோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு நல்ல கொஞ்சம் ரோஸ்ட்டாக நல்லா வெந்து வரட்டும். அந்த மசாலாவோட நமக்கு இந்த கத்திரிக்காயும் நல்லா வெந்து வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் நான் அப்படியே வச்சாச்சு. அந்த எல்லா எண்ணெய் எல்லாத்தையும் நமக்கு அந்த கத்திரிக்காய் அந்த பொடி எல்லாமே நமக்கு உறிஞ்சி எடுத்து வந்துருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு குழம்பையும் விட்டு நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து எப்போவுமே நம்ம வந்து ஸ்டீமில் வந்து உருண்டை பண்ணியிருப்போம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக குழம்புல போட்டு தான் நம்ம வந்து உருண்டை குழம்பு பண்ணுவோம். இந்த மாதிரி பொரிச்சு பண்ணி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த உருண்டையில் நம்ம இந்த சாதத்தை வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த லஞ்சை மிஸ் பண்ணாதீங்க. கூடவே நான் வந்து கத்திரிக்காய் கறியும் பண்ணியிருக்கேன். இதுவும் இந்த இது இந்த பொரிச்ச உருண்டை குழம்புக்கு காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.